இந்த செய்தியை வழங்குபவர்கள்
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
ஆரோவில் அருகே உள்ள குயிலாப்பாளையத்தில் நடைபெற்ற மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஏராளமான வெளிநாட்டவர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் கண்டுகளித்தனர். தமிழர்களின் பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாளான காணும் பொங்கல் கொண்டாடப்பட்டது. காணும் பொங்கலையொட்டி புதுச்சேரி அருகே உள்ள குயிலாப்பாளையத்தில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக மாரியம்மன் கோவில் திருவிழாவுடன் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் குயிலாப்பாளையத்தில் மாரியம்மன் கோவில் அருகே உள்ள மந்தை வெளி திடலில் விழா நடைபெற்றது. கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் கொண்டு வரப்பட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் ஊர் எல்லையில் இருந்து காத்தவராயன் சுவாமியும் பரிவார மூர்த்திகளுடன் ஊர்வலமாக வந்து கோவிலை சுற்றி மந்தைவெளி திடலுக்கு வந்தார். பின்னர் கொம்புகளில் வர்ணம் பூசி பூ பலூன்களை கட்டி அலங்கரித்த மாடுகளை மந்தைவெளி திடலுக்கு கிராம மக்கள் அழைத்து வந்தனர். இதனையடுத்து அம்மன் முன் மாடுகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது ஏராளமான சிறுவர்களும் இளைஞர்களும் மாடுகளை உற்சாகத்துடன் விரட்டிச் சென்றனர். கிராமங்களில் இருந்து ஏராளமானோரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் குயிலாப்பாளையம் கிராமத்திற்கு வருகை தந்தனர். அவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி புடவைகளை அணிந்து வந்து மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மஞ்சு விரட்டில் கலந்து கொண்ட மாடுகளின் கொம்புகள் முன்பு அஜித், விஜய், விஜயகாந்த், வீரப்பன் ஆகியோரின் படங்களை வைத்து பலூன்களை கொண்டு அலங்கரித்து கொண்டு வந்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.